ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரியவா தினமும் பண்ணுற சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு புஷ்பங்களை எடுத்து வைப்பது போன்ற வேலைகளை ஒரு பக்தர் செஞ்சுட்டு இருந்தார். அவரோட மகன் ஸ்ரீமடத்தில் சாமவேதம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். ஒரு சமயம் சாமவேதியான அவர் மகனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுத்து. அதனால் அவரால் சகஜமாக செயல்பட முடியாத நிலைமை வந்துடுத்து. அவர் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டார். யார்கிட்டையும் சொல்லாமல் எங்கேயாவது போயிடலாமான்னு கூட நினைச்சார். தான் எங்கேயாவது போயிட்டா தன்னோட வயசான அம்மாவும் தன்கிட்ட வேதம் கற்றுக்கிற மாணவர்களும் கஷ்டப்படுவார்களே அப்படின்னு நினைச்சார். அதனால் தன்னோட வேதனையை மறைச்சிண்டு தன்னோட வேலையை செஞ்சுட்டு இருந்தார். ஒரு நாள் ராத்திரி அவரோட உடல் உபாதையை அவரால் தாங்கவே முடியல. படுக்கையில் உட்காந்துட்டே மகா பெரியவாளை மனசார வேண்டின்னு இருந்தார். ஒரு கட்டத்தில் எப்படியோ வலியை மறந்து தூங்கிட்டார். அப்போ அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல ஒரு சன்னியாசி வந்தார். அவர் என்னோட வான்னு சொல்லி அவரை மகா பெரியவா வழக்கமாக தங்குற சிவஸ்தானத்துக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே அவர் பார்த்த காட்சி அவரை பரவசத்தில் ஆழ்த்திடுத்து. உள்ள எளிமையாக சயனிச்சபடி இருந்த மகா பெரியவா அவரை பார்த்து இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார். பரமாச்சாரியாரோட திருவடி பக்கத்தில் போய் நின்னார். அவர் தனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு எந்திரத்தை எடுத்து காமிச்சு, இதில் என்ன எழுதியிருக்குன்னு படி அப்படின்னார். அவருக்கு தெரியாத பாஷையில் என்னமோ எழுதியிருந்தது. எனக்கு இந்த பாஷை புரியலைன்னு தயக்கத்தோடு சொன்னார். உடனே அந்த எந்திரத்தை நன்றாக துடைச்ச மகா பெரியவா, சரி இப்போ படிக்க முடியறதான்னு பாருன்னு சொல்லி மறுபடியும் அந்த எந்திரத்தை காமிச்சார். என்ன ஆச்சரியம்! முதல்ல பார்த்தப்போ தெரியாத மொழியில் இருந்த எழுத்துக்கள் இப்போ அவருக்கு நன்றாக தெரிந்த சமஸ்கிருத எழுத்துக்களாக மாறி இருந்தது. துர்காயை நமக அப்படின்னு சமஸ்கிருதத்தில் எழுதியிருந்ததை படித்தார். இந்த மந்திரம்தான் உனக்கான உபதேசம், இதை விடாமல் ஜபம் பண்ணு, எல்லாம் சரியாயிடும்னு பரமாச்சாரியார் சொன்னார். சட்டுன்னு தூக்கத்துலேருந்து முழிச்சுட்டுட்டார். மறுநாள்லேருந்து அந்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்தார். சீக்கிரமே உடல் பிரச்சனையெல்லாம் நீங்கி பரிபூர்ண குணமடைஞ்சார். இது நடந்த ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அவருக்கு மறுபடியும் ஒரு கனவு. கையில் சூலத்தோட ஒரு பெண்மணி அவர் எங்கே போனாலும் அவர் பின்னாடியே வர ஆரம்பித்தா. ஆரம்பத்தில் ஏதோ ஞாபகம்னு நினைச்சார். ஆனால் இந்த கனவு தினமும் வர ஆரம்பித்ததும் கொஞ்சம் பயந்துட்டார். தனக்கு தொடர்ந்து வர இந்த கனவை தனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொன்னார். அவர் அம்பிகை பக்தர். அவர் சொன்ன எல்லாத்தையும் கேட்டவர் மகாபெரியவா சொன்ன உபதேசத்தை கடைப்பிடிச்சு அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் பண்ணினதுனால உனக்கு துர்கையோட தரிசனம் கிடைச்சிருக்குன்னார். அவர் சொன்னதை கேட்டு இவர் மெய் சிலிர்த்து போயிட்டார். அதே சமயம் கனவுல வந்தது உண்மையாவே அம்பாள் தானா, இல்லை தன்னோட பயத்தை போக்குறதுக்காக இவர் ஏதாவது சொல்கிறாரான்னு ஒரு சின்ன சந்தேகமும் அவருக்கு வந்தது.
இந்த சம்பவம் நடந்த சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு நாள் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போனவர் கொடிமரத்து அடியில் உட்காந்து உபதேச மந்திரத்தை ஜபம் பண்ணினார். அந்த சமயத்தில் அம்பாளோட சந்நிதியில் சேவை செய்கிற அர்ச்சகர் அங்கே வந்தார். இங்கே பிரகாரத்தில் ஜபம் பண்ணுறதை விட உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் அம்பாள் பக்கத்தில் உட்காந்து ஜபம் பண்ணுங்கோளே அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் இருந்த காப்பை கழட்டி அவர் கையில் கட்டி விட்டார். அதனால் அவரோட கருவறைக்கு போய் அம்பாளுக்கு பக்கத்தில் உட்காந்து மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பித்தார். தன்னை மறந்து ஜபம் பண்ணிட்டு இருந்தவர் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கண்ணை திறந்தார். நீங்கள் எப்போ இங்கே வந்து உட்காந்தேங்க, உங்களை இங்கே உட்காந்து யார் ஜபம் பண்ண சொன்னா அப்படின்னு அந்த அர்ச்சகர் கேட்டதும் சாமவேதி திடுக்கிட்டு போயிட்டார். நீங்கள் தானே உங்கள் கையில் இருந்த காப்பை கழட்டி என் கையில் போட்டு இங்கே உட்காந்து ஜபம் பண்ணுன்னு சொன்னேங்க, இப்போ நீங்களே இப்படி கேட்குறீங்களேன்னு கேட்டுட்டே தன் கையில் கட்டியிருந்த காப்பையும் காட்டினார். அர்ச்சகர் திடுக்கிட்டார். அவ ரெண்டு பேரும் குழம்பியபடியே எதுவும் புரியாமல் காமாட்சி அம்மனை பார்க்க அங்கே சூலத்தோட தன் கனவுல தினமும் வந்த அந்த பெண்மணி அமர்ந்திருக்கா மாதிரி இந்த சாமவேதிக்கு தெரிஞ்சது. அடுத்த நிமிஷம் அவருக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. ஆச்சாரியா தனக்கு கனவுல வந்து மந்திரோபதேசம் பண்ணினது உண்மையா இல்லை பிரமையா? கனவுல சூலத்தோட வந்த பெண் உண்மையிலேயே அம்பாள் தானா? மகாபெரியவா உபதேசம் பண்ண மந்திரம் உண்மையிலேயே அத்தனை மகிமை வாய்ந்ததா அப்படின்னெல்லாம் அவர் மனசுக்குள்ளே இருந்த சந்தேகங்களுக்கு இந்த சம்பவம் தான் விடைன்னு உணர்ந்தார். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.